அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, RSD நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் நாம் சூரா தாஹா என்கின்ற 20வது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகின்றோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் 71 வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் ஃபிரௌனிடத்தில் தன்னுடைய தூது செய்தியை எடுத்துரைத்த போது ஃபிரௌன் அவனுடைய பரிவாரம் ஆகியோர் அவனை எப்படி அந்த இறைத்தூதர் மூசா நபி அவர்களுடைய தூது செய்தியை மறுத்தார்கள், அதை மறுப்பதற்கு எப்படியெல்லாம் அவர்கள் வழிகளையும் வாய்ப்புகளையும் தேடிக்கொண்டிருந்தார்கள் என்பதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்கின்றன. கடைசியாக ஃபிரௌன் மூசாவின் அற்புதங்கள் எல்லாம் வெறும் சூனியங்கள் என்று அந்த மக்களை நம்ப வைப்பதற்காக சூனியக்காரர்களையும் அழைத்திருந்தான். ஒரு பண்டிகை நாளில், ஒரு திருநாளில் மக்கள் கூடுகின்ற ஓர் இடத்தில் ஒரு முற்பகல் வேளையில் அந்த போட்டி நடந்தது. மூசா நபி அவர்களுடைய அற்புதங்கள் இறைவனால் அவர்களுக்கு வழங்கப்பட்டவையா அல்லது அவர்களுடைய சொந்த சூனியங்களா என்பதை மக்கள் பார்த்தறிய வேண்டும் என்பதற்காக வேண்டி மக்கள் திரட்டப்பட்டிருந்தார்கள். அப்போது இறை தூதர் மூசா நபி அவர்களுடைய கைத்தடி சூனியக்காரர்கள் உருவாக்கி காட்டியிருந்த அந்த சூனிய பாம்புகளை விழுங்கியதை பார்த்து அந்த சூனியக்காரர்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். இறை தூதர் மூசா நபி அவர்களுடைய இறைவனை நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதை கேட்ட மாத்திரத்தில் ஃபிரௌனுக்கு கோபம் வந்தது. அவன் சொன்னான், நான் உங்களுக்கு அனுமதி வழங்கும் முன்னரே நீங்கள் எப்படி மூசாவின் கடவுளை நம்பலாம் என்று கேட்டான். அப்போது அவர்கள் என்ன மறுமொழி சொன்னார்கள் என்பதை அல்லாஹ் 72வது வசனத்திலிருந்து தொடங்கி சொல்லிக் கொண்டே வருகின்றான். பாருங்கள், வசனம் 72. காலு, அந்த மக்கள், அந்த முன்னாள் சூனியக்காரர்கள் சொன்னார்கள், லன் நுஸிரக அலா மா ஜாஅனா மினல் பையினாத்தி வல்லதி ஃபதரனா.
எங்களை படைத்த இறைவனையும் அவன் எங்களுக்கு அனுப்பி வைத்து எங்களிடம் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய தெள்ளத் தெளிவான சான்றுகளையும் விட நாங்கள் எப்படி உன்னை முதன்மைப்படுத்த முடியும்? அப்படியெல்லாம் நாங்கள் உன்னை முதன்மைப்படுத்த மாட்டோம். எங்களுக்கு முக்கியம் எதுவென்றால் எங்களை படைத்த இறைவன், அவன் எங்களை நோக்கி அனுப்பி வைத்திருக்கக்கூடிய தெள்ள தெளிவான சான்றுகள் இறை தூதர் மூசா நபி மூலமாக. இவற்றையெல்லாம் நாங்கள் கண்ணார கண்டதற்கு பிறகு தெள்ளத் தெளிவாக ஒரு முற்பகல் வேளையில் கைதேர்ந்த சூனியக்காரர்களான நாங்கள் தோற்று போன பிறகு எங்களுக்கு எதிராக எங்களை தோற்கடித்த தத்துவம்தான் உண்மையானது என்று நாங்கள் நம்புவதற்கு இதுவே போதுமானது. இதற்கு மேலும் ஒரு பொய்க் கடவுளாக இருக்கக்கூடிய உன்னை நாங்கள் முதன்மைப்படுத்த மாட்டோம். அப்படியானால் நான் உங்களை மாறுகால் மாறுகை வாங்குவேன், உங்களை கொடூரமாக கொலை செய்வேன் என்று மிரட்டினான். அதற்கு அவர்கள் சொன்ன மறுமொழி என்னவென்றால், ஃபக்தி மா அன்த காவ், நீ என்ன வேண்டுமானாலும் முடிவு செய்து கொள். இன்னமா தக்லி ஹாதிஹில் ஹயாத்த துன்யா, நீ என்ன முடிவெடுத்தாலும் எங்களுடைய உலக வாழ்க்கையில் தானே உன்னுடைய முடிவை நீ செயல்படுத்த முடியும். எங்களுடைய மறுமையை வந்து தொந்தரவு செய்யக்கூடிய ஆற்றல் உனக்கு இல்லை அல்லவா என்று அப்போதும் சூனியக்காரர்கள் அந்த ஃபிரௌனுடைய பலவீனத்தை அவனிடத்தில் எடுத்துரைக்கின்றார்கள். இந்த உலக வாழ்க்கையில தான் நீ எங்களை தொந்தரவு செய்ய முடியும், அதிகபட்சம் போனால் எங்களுடைய உலக வாழ்க்கையை நீ முடிவுக்கு கொண்டு வர முடியும், அவ்வளவுதானே உன்னுடைய ஆற்றல். இதை தாண்டி உனக்கு என்ன ஆற்றல் இருக்கிறது, உனக்கு என்ன சக்தி இருக்கிறது என்று ஃபிரௌனிடத்திலே அவர்கள் தன்னுடைய எதிர்வாதத்தை வைக்கிறார்கள், ஃபிரௌனுடைய பலவீனத்தை எடுத்துரைப்பதன் மூலம். அதற்கடுத்து வசனம் 73, நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டதற்கு, இறைவனை நம்பியதற்கு எங்களிடம் இருக்கக்கூடிய இரண்டாவது காரணம், முதல் காரணம் எங்களிடம் தெள்ள தெளிவான சான்றுகள் வந்துவிட்டன, அதை நாங்கள் நம்பிவிட்டோம், இதுக்கு மேலேயும் ஒன்றை நாங்கள் முதன்மைப்படுத்த முடியாது. இரண்டாவது காரணம் சொல்கிறார்கள், வேறொரு கோணத்தில் தங்களுடைய சான்றுகளை எடுத்துரைக்கின்றார்கள். இன்னா ஆமன்னா பி ரப்பினா, நாங்கள் எங்களுடைய ரப்பை நம்பி ஏற்றுக்கொண்டோம். ஏன் நம்பி ஏற்றுக்கொண்டோம் என்றால், லியக்ஃபிர லனா ஹதாயானா வமா அக்ரஹத்தனா அலைஹி மின ஸஹர், எங்களுடைய பிழைகளை அந்த அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதற்காக. நாங்கள் எவ்வளவோ கடந்த காலத்தில் தவறுகளை செய்திருக்கிறோம், இணை வைத்து வணங்கி இருக்கின்றோம், முன்னையெல்லாம் கடவுள் என்று நாங்கள் நம்பி இருக்கின்றோம், வேறு பல பாவமான காரியங்களை செய்திருக்கின்றோம். இதையெல்லாம் எங்களின் இறைவன் மன்னிக்க வேண்டுமானால் நாங்கள் அவனை நம்ப வேண்டும். எங்களுடைய பிழைகள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினோம், அதனால் நம்பினோம் ஒன்று.
அதற்கடுத்து இரண்டாவது, ஒமா அக்ரஹ்தனா அலைஹி மின ஸஹர், எங்களை சூனியம் வைக்கச் சொல்லி கட்டாயப்படுத்தினாய் அல்லவா, அந்த கட்டாயத்துக்கு கட்டுப்பட்டு நீ தரக்கூடிய பரிசுகளுக்கு ஆசைப்பட்டு அல்லது எங்களை நீ மிரட்டி பணிய வைத்ததற்கு கட்டுப்பட்டு நாங்கள் இந்த சூனியத்தை செய்தோம் அல்லவா, கண்கட்டு வித்தையை செய்தோம் அல்லவா, அதையும் இறைவன் எங்களுக்கு மன்னிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இறைவனை நம்பி ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். வல்லாஹு ஹைரும் அபுகா, அல்லாஹுதான் சிறந்தவன், அவனே என்றும் நிலைத்தவன். சற்று முன் ஃபிரௌன் சொல்லியிருந்தார், ஐயுனா அஷத்து அதாபம் வ அபுகா, நம்மிலே யார் பயங்கரமாக தண்டிப்பது, யாருடைய தண்டனை நிலைத்தது என்று நீங்கள் பார்க்கத்தானே போகிறீர்கள். உங்கள் இறைவன் உங்களுக்கு கொடுக்க போகிற தண்டனை பயங்கரமானதா அல்லது நான் கொடுக்க போகின்ற தண்டனை பயங்கரமானதா? யாருடைய தண்டனை நிலைத்தது நீடித்தது என்று பார்க்கத்தானே போகிறீர்கள் என்று ஃபிரௌன் சொன்ன அந்த மிரட்டலுக்கு மறுமொழியாகத்தான் இந்த வார்த்தையை சொல்கின்றார்கள். எங்களுடைய கடந்த கால தவறுகள் மன்னிக்கப்படுவதற்கே நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம். உன்னுடைய நிர்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வைத்த சூனியங்களும் எங்களுக்கு மன்னிக்கப்பட வேண்டும். அதற்கே நாங்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டோம். இறைவன் சிறந்தவன், இறைவன் நிலைத்தவன். எனவே அந்த சிறந்த உன்னை போல கொடூரமானவன் அல்ல இறைவன், உன்னை போல முரட்டுத்தனமானவன் அல்ல எங்கள் இறைவன், உன்னை போல உலக வாழ்க்கையில் அழிந்து போய்விடக்கூடியவன் அல்ல. அவன் நிலைத்தவன், அவன் சிறந்தவன், நல்ல பண்பு இறைவனுக்கு உண்டு என்று இறைவனுடைய பெருமைகளையும் அவனுக்கு எடுத்துரைக்கின்றார்கள். இது வசனம் 73. வசனம் 74 சொல்கின்றார்கள், அடுத்த வேறொரு கோணத்தில் இன்னொரு காரணத்தை முன்வைக்கிறார்கள். என்னவென்றால், இன்னஹு மையத்தி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபைன்னலஹு ஜஹன்னம். யார் தன் இறைவனிடத்தில் இறைவனை மறுத்து பாவம் செய்தவனாக இறைவனை சந்திக்க வருகின்றானோ, ஃபைன்னலஹு ஜஹன்னம், அவனுக்கு நரகம்தான் கிடைக்கும். இதிலே மறைமுகமாக ஃபிரௌனுக்கும் ஒரு செய்தி இருக்கிறது. நீ இறைவனை மறுத்த நிலையில் இறைவனை சந்திக்க வந்தால் உனக்கும் நரகம்தான், நீ ஒன்றும் கடவுள் கிடையாது, உனக்கும் தண்டனை உண்டு என்பதை அதன் மூலமாக அவர்கள் மறைமுகமாக எடுத்துரைக்கின்றார்கள். பாருங்கள் வசனம் 74, இன்னஹு மையத்தி ரப்பஹு, யார் தன்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பிடத்திலே வருகின்றாரோ, முஜ்ரிமன், பாவம் செய்த நிலையில் வருகின்றாரோ, ஃபைன்னலஹு ஜஹன்னம், அவருக்கு நரகம்தான் கிடைக்கப் போகிறது. அந்த நரகம் எப்படிப்பட்டதென்றால், லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா, அதிலே அவர் மரணமடையவும் மாட்டார், உயிரோடு இருக்கவும் மாட்டார். செத்து செத்து பிழைப்பார், பிழைத்து பிழைத்து சாகுவார். லா யமூத்து வலா யஹ்யா, மரணமடையவும் மாட்டார், உயிரோடு இருக்கவும் மாட்டார். அப்ப கொடுக்கக்கூடிய தண்டனை எப்படி இருக்கும் என்றால் மரண வேதனையாக இருக்கும். மரண வேதனையெல்லாம் செத்து போயிடுவாரா? அதற்கப்புறம் அந்த தண்டனையினுடைய வலியை அவரால் உணர முடியாதா என்று கேட்டால் மறுபடி உயிர் கொடுக்கப்படும், மறுபடி அவர் தண்டிக்கப்படுவார். இதெல்லாம் மாறி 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 நடந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நரகத்துக்கு அவர் செல்லுவார். யார் இறைவனை மறுத்த நிலையில் பாவம் செய்தவராக இறைவனை சந்திக்கின்றாரோ அவர். இதுல யாரும் விதிவிலக்கெல்லாம் கொடுக்கப்படவில்லை, நீ உட்பட என்பது ஃபிரௌனை பார்த்தவர்கள் சொன்னது. வசனம் 75 பாருங்கள். وَمَنْ يَأْتِيهِ مُؤْمِنًا قَدْ عَمِلَ الصَّالِحَاتِ فَأُولَٰئِكَ لَهُمُ الدَّرَجَاتُ الْعُلَى. யார் அந்த இறைவனை சந்திக்க வருகின்ற போது இறை நம்பிக்கை கொண்டவனாகவும் நற்செயல்களை செய்தவனாகவும் வருகின்றாரோ அவருக்கு ஃபஉலாயிக லஹுமுத் தரஜாத்துல் உலா, அவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் உண்டு. நேர் மாற்றமாக. ஆகையினால நீயும் இறைவனை நம்பி ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்தில் உனக்கு உயர்ந்த பதவிகளை கிடைத்திருப்பதை போல, உயர்ந்த பதவிகள் இறைவனால் தரப்பட்டிருப்பதைப் போல மறுமையிலும் உனக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். இது எங்களுக்கு மட்டுமல்ல, இதுலையும் யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. அதான் உலகத்தில் அனுபவிச்சுட்டே உனக்கு மறுமையில கிடையாதுன்னு சொல்ல மாட்டான் இறைவன். இறைவனை நம்பி நீ ஏற்றுக்கொள் என்பதை இன்டைரக்டாக, நேரடியாக அவர்கள் சொல்லாவிட்டாலும் சுற்றி வளைத்து ஃபிரௌனுக்கு அந்த முன்னாள் சூனியக்காரர்கள் இந்நாள் மூமின்கள் எடுத்துரைக்கின்றார்கள். முற்பகல் வேளையில் இறைவனை மறுக்கின்ற சூனியக்காரர்களாகவும், அதே நேரத்தில் அசர் தொழுகையினுடைய நேரம் வருவதற்கு முன்னரே இறைவனை நம்பி ஏற்றுக்கொண்ட மூமின்களாகவும் உறுதியான ஈமான் கொண்டவர்களாகவும் இறைவனுக்காக தன்னுயிரையும் அர்ப்பணிப்பதற்கு தயார் என்கிற உயர்ந்த நம்பிக்கையை பெற்றவர்களாகவும் அந்த முன்னாள் சூனியக்காரர்கள் மாறிவிட்டார்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar LKS என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் LKS.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் LKS.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் LKS.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் LKS.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar LKS gold house, Chennai.
T Nagar LKS gold house.
அதற்கடுத்து வசனம் 76 பாருங்கள். அந்த சுவனம் எப்படிப்பட்டதென்றால், ஜன்னாத்து ஆதினின் தஜ்ரி மின் தஹத்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா. அந்த சொர்க்கம் என்றும் நிலையான சொர்க்கம், என்றும் நிலையான சொர்க்கம். தஜ்ரி மின் தஹத்திஹல் அன்ஹார், அதன் அடியில் அதனை சுற்றி நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்களும் என்றென்றும் இருப்பார்கள். சொர்க்கமும் நிலையானது, அதன் உள்ளே சென்றவர்களும் நிலைத்திருக்கக்கூடியவர்கள். அதனை சுற்றிலும் எப்படி எகிப்து நாட்டை சுற்றிலும் நைல் நதி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, வளமான வற்றாத ஜீவ நதி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அதே போல சுவனத்திலும் இது போல நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நைல் நதியும் இந்த உலகத்தின் செல்வமும் நீ கட்டி எழுப்பி வைத்திருக்கக்கூடிய மாட மாளிகைகளும் இதனுடைய உல்லாசமும் நிரந்தரமற்றவை, அழியக்கூடியவை. ஆனால் சொர்க்கத்தில் இறைவன் உனக்கு தரப்போகின்ற சொர்க்கம் நிரந்தரமானது, சுகங்கள் நிரந்தரமானவை. அதிலே நீயும் நிரந்தரமாக இருப்பாய். ஆனால் எந்த உலகத்தில் இறைவனை நீ மறுப்பாயானால் நீயும் அழிந்து போவாய், இந்த உலகமும் அழிந்து போகும் என்பதை ஃபிரௌனுக்கு இந்த சொர்க்கத்தை பற்றி ஒரு விளக்கத்தையும் எடுத்துரைக்கின்றார்கள். நரகத்தை பற்றி எதுவும் சொல்லலை. அதிலே ஜஹன்னம் கிடைக்கும். அந்த ஜஹன்னத்தில் அந்த மனிதன் இறக்கவும் மாட்டான், உயிரோடு இருக்கவும் மாட்டான். செத்து செத்து பிழைப்பான் அல்லது பிழைத்து பிழைத்து சாகுவான். அதை மட்டும் சொல்லிட்டு சொர்க்கத்தை பற்றி சொல்லுகின்ற போது அதிலே மனிதனும் நிரந்தரமாக இருப்பான், சொர்க்கமும் நிரந்தரமாக இருக்கும் என்று இந்த சொர்க்கத்தை பற்றி விரித்துரைத்து விட்டு சொன்னார்கள். இந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது என்றால், ذَلِكَ ஜஸாஉ மன் தஸக்கா, யார் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டானோ பாவங்களிலிருந்தும் ஆணவத்திலிருந்தும் நானே கடவுள் என்கின்ற இருமாப்பு எண்ணத்திலிருந்தும் யார் தன்னை விடுவித்துக் கொண்டு தன்னை சுத்தமாக வைத்துக் கொண்டானோ, தன் இதயத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டானோ அவனுக்கு இந்த சொர்க்கமே கூலியாக கிடைக்கும். எனவே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகளின் காரணமாக நாங்கள் உன்னை மறுத்து மூசா நபியை நம்பி ஏற்றுக்கொண்டோம் என்று இப்படி பல ஆங்கிள் பல கோணங்களில் நாங்கள் ஈமான் கொண்டதற்கு இதுதான் காரணம் என்று அந்த முன்னாள் சூனியக்காரர்கள் ஃபிரௌனிடம் எடுத்துரைக்கின்றார்கள். எதுக்கு பல கோணங்களில் சொல்லணும், ஒரே கோணத்தை அப்படிதான் ஈமான் கொள்வோம், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்திருக்கலாம்ல. அப்படிதானே முதல்ல சொன்னாங்க. ஃபக்திமா அந்த கால், நீ என்ன முடிவெடுக்கணுமோ எடுத்துக்கோ, உலக வாழ்க்கையில தான் முடிவெடுக்க போற, மறுமையை எங்க மறுமையை உன்னால் டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல, தொந்தரவு பண்ண முடியாதுல்ல என்று சொன்னதோடு அவர்கள் நிறுத்தி இருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி சொல்லாமல், நாங்கள் ஈமான் கொண்டதற்கு காரணம் எங்களுடைய பிழைகள் மன்னிக்கப்படணும், நீ எங்களை கட்டாயப்படுத்தி சில தவறுகளை செய்ய வச்சிருக்க அது மன்னிக்கப்படணும் என்று சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் எல்லாம் இவ்வளவு விளக்கமாக சொன்னதற்கு காரணம் இந்த ஈமான் என்கின்ற மகத்தான வாய்ப்பும் மகத்தான பாக்கியமும் ஃபிரௌனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். இந்த ஈமானுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உண்டு, ஒரு வலிமை உண்டு. இந்த ஈமானை கொண்டிருப்பவர்கள் எல்லோரும், உண்மையான ஈமான் கொண்டவர்கள் எல்லோரும் இந்த பாக்கியம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சக மனிதனுக்கும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள், நினைக்க வேண்டும். அதற்கடுத்து இப்போது எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இறை தூதர் மூசா நபி அவர்களிடம் வருகின்றார். இதுவரைக்கும் அவர்களை நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவை அந்த மக்களுக்கு ஏன் ஏற்பட்டது என்பதை அவர்களுடைய வாயாலேயே ஃபிரௌனுக்கு எடுத்துரைத்ததை சொல்லி காட்டினார். இப்போது மூசா நபிட்ட வர்றான். இப்போ ஃபிரௌன் இவ்வளவு எச்சரிக்கைக்கு பிறகும் பணியவில்லை. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இல்லை. அவனுடைய கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், நம்முடைய அதிகாரம் போச்சு, நம்முடைய ஆணவத்து மேலே சம்மட்டி அடி விழுந்துருச்சு, மூசா நம்மளை அவமானப்படுத்திட்டாரு, நம்முடைய கண்ணியத்தின் மீது ஒரு அம்பை எய்து விட்டார், நமக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருந்த மக்களை எல்லாம் நம்மிடமிருந்து அவர் சுருட்டி எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று தனக்கு ஏற்பட்ட தோல்வியாகவும் மூசாவுக்கு கிடைத்த வெற்றியைப் போலவும் அதை புரிந்து கொண்டான். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் மூசா நபி நினைத்தார்கள். அதனாலதான் ரொம்ப பக்குவமா அவனை ஹேண்டில் பண்றாங்க. ஏன்னா அவன் ஆணவக்காரன்னு தெரியும், கூட இருந்து பார்த்தவங்கள்ல அரண்மனையில தாம் வளர்த்த பிள்ளை இடத்துல நாம தோற்று போறதா அப்படியெல்லாம் அவன் கணக்கு போடுற ஆள் தான். அதையெல்லாம் தெரிஞ்சுதான் மூசா நபி ரொம்ப பக்குவமாக அவனை வந்து ஹேண்டில் பண்ணாங்க. ஆனாலும் ஃபிரௌனுடைய ஆணவம் எல்லாவற்றையும் தாண்டி சத்தியத்தை, உண்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அவனுக்கு தரவில்லை. அவனிடமிருந்து அந்த எண்ணம், அந்த ஆணவம் பறித்து விட்டது. அதனால அல்லாஹ் என்ன செய்கின்றார் என்றால், இதற்கு மேலும் ஃபிரௌன் உங்களை விட்டு வைக்க மாட்டான், அவன் திருந்துற மாதிரி தெரியல. ஆகையினால் மூசா நபி அவர்களே, நீங்கள் இரவோடு இரவாக சூரியன் உதிப்பதற்கு முன்னரே தஹஜ்ஜத் நேரம் சுபுவுக்கு முன்னர் நீங்கள் கிளம்பி போய்விடுங்கள். இந்த ஊரை விட்டு உங்களை நம்பி ஏற்றுக்கொண்டவர்களையெல்லாம் கிளப்பி கொண்டு உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட புனித பூமியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை நோக்கி நீங்கள் கிளம்பி விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா அறிவிக்கின்றான். அப்படி அறிவிக்கின்ற போது அவன் சொன்னது என்னவென்றால், இந்த ரூட்ல போகாம இந்த ரூட்ல போங்கன்னு வேற ஒரு ரூட்டை இறைவன் காட்டுகிறான். எதற்காக? வழக்கமாக பாலஸ்தீனத்துக்கு இவர்கள் செல்வது மதிய நகரத்தை கடந்து தான் பாலஸ்தீனத்துக்கு போகணும். அந்த ரூட்டு மூசா நபிக்கு தெரியும். ஏனென்றால் இவர்கள் மதிய நகரத்திலிருந்து தான் உள்ளே வந்திருக்காங்க. அப்படி உள்ளே வரும்போதெல்லாம் கடல் கடந்தெல்லாம் வரல, தரை மார்க்கமாகத்தான் வந்தார்கள். அதே தரை மார்க்கமாக நீங்கள் செல்ல வேண்டாம், வேற ரூட்ல போங்கன்னு இறைவன் சொல்லுகிறான். வேற ரூட்டு என்ன ரூட்டுன்னா, கடல் இருக்கக்கூடிய வழியாக நீங்கள் செல்லுங்கள். அப்போ கடலை கடந்து எப்படி போறது? கப்பல் வேணும்ல, இறை தூதர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச மாதிரி ஒரு கப்பல் வேணும்ல என்கிற கேள்வி இயல்பாக வரும். அந்த கேள்விக்கு இறைவன் பதில் சொல்கிறான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய்கிட்டே இருங்க, நான் உங்களுக்கு ரூட்டு காட்டுறேன்னு சொல்கிறான். என்ன நடக்க போகிறது என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் முற்கூட்டியே இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு சொல்லிவிட்டான். ஏன் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு செல்கின்ற போது மதீனாவுக்கு நேரடியாக இப்படி செல்வதற்கு பதிலாக எதிர் திசையில் தான் முதலில் பயணித்தார்கள். எதிர் திசையில் பயணித்ததற்கு காரணம், எதிரிகள் வந்து இவங்க மதீனாவுக்கு தான் போறாங்க என்பது எதிரிகளுக்கு தெரியும், போறாங்கன்னு தெரியும். ஏனென்றால் இதற்கு முன்னர் அவர்கள் தன்னுடைய தோழர்களை எல்லாம் மதீனாவுக்கு தான் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்ப வழக்கமாக போற மதீனாவுக்கு போற ரூட்ல போனா எதிரிகள் நம்மை சுற்றி வளைத்து விடுவார்கள் என்று தெரியும். அதனால் அவர்கள் எதிர் திசையில் பயணித்தார்கள். இறை தூதர் மூசா நபிக்கும் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு போறதுக்கு இந்த மதியன் ரூட்டை பிடிச்சி அவங்களுக்கு தெரிஞ்ச ரூட்ல நீங்க போகாதீங்க, வேற ரூட்ல போங்க, ஃபிரௌனை திசை திருப்புவதற்காக. இறைவன் அதை எப்படி சொல்கிறான் பாருங்கள். வசனம் 77, வலகது அவ்ஹைனா இலா மூசா, இறை தூதர் மூசா அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம், உள்ளுதிப்பை ஏற்படுத்தினோம். அன் அஸ்ரி பி இபாதி, என் அடியார்களை நீங்கள் இரவோடு அழைத்துச் செல்லுங்கள். அஸ்ரி என்று சொன்னாலே இரவுல கூட்டிட்டு போங்கன்னு தான் அர்த்தம். அன் அஸ்ரி பி இபாதி லைலன் இன்னக்கும் முத்தபவுன் என்றும் ஒரு வசனம் இருக்கிறது. நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள், கண்காணிக்கப்பட்டு உங்களுக்கு பின்னால ஃபிரௌன் ஆட்களை அனுப்புவான், நீங்கள் பின்தொடரப்படுவீர்கள், கண்காணிக்கப்படுவீர்கள். ஆகையினால் நீங்கள் இரவோடு இரவாக கிளம்புங்கள், வேற திசையில போங்க என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இறைத்தூதர் மூசா நபி கிளம்பினார்கள். எதிரிலே செங்கடல் இருக்கிறது. அல்லாஹ் கூறுகிறான், ஃபத்ரிபு லஹும் தரீகன் ஃபில் பஹரி யபஸா. அந்த மக்களுக்காக நீங்கள் ஒரு பாதையை கடலில் அடித்து உருவாக்குங்கள். உங்களுடைய கைத்தடியால் கடலில் அடியுங்கள், ஒரு பாதை பிறக்கும். அந்த பாதையில் நீங்கள் செல்லுங்கள். அந்த பாதை ஈரமான பாதை அல்ல, காஞ்சிருக்கும். தைரியமா காலை வைங்க, அது வெறும் தரை என்று அல்லாஹ் கூறினான். அதே மாதிரி போனாங்க. செல்லக்கூடிய வழியிலேயே இஸ்ரேல் சமுதாயத்து மக்கள் ஃபிரௌனுடைய கொடுங்கோன்மையை பார்த்தவர்கள் அல்லவா, அவன் எப்படியெல்லாம் தொந்தரவு பண்ணுவான்னு தெரியுமில்ல. இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் இரவு வேளையில் தன்னை நம்பி ஏற்றுக்கொண்ட அந்த சூனியக்காரர்கள், ஒடுக்கப்பட்ட இஸ்ரேல் சமுதாயத்து மக்கள் ஆகியோரையெல்லாம் அழைத்து கொண்டு புறப்பட்டு விட்டார்கள் என்கிற தகவல் ஃபிரௌனுக்கு கிடைக்கிறது. தன்னுடைய படை பரிவாரங்களை எல்லாம் அவன் அழைத்து கொண்டு இவர்களை துரத்தி கொண்டு வருகின்றான். அப்போது திரும்பி பார்த்தால் பெரும் படை, முன்னால கடல். இதை பார்க்கக்கூடிய இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களிலே சிலர் இறைத்தூதர் மூசா நபி இடத்திலே வந்து சொன்னார்களாம், இன்னால முதுரக்கும், நாம் மாட்டிக்கொண்டோம், நாம் பிடிக்கப்பட்டு விடுவோம் என்று சொன்னபோது இறை தூதர் மூசா நபிக்கு பின்னால் என்ன நடக்க போகுதுன்னு அல்லாஹ் சொல்லி கொடுத்துட்டான். பின்னால் என்ன நடக்க போகுது, ஒரு கடல் வருது, நீங்கள் கடல் அந்த ரூட்டில் தான் போகணும், வேற ரூட் இருக்குது அதில் போகக்கூடாது, இந்த ரூட்டில் தான் போகணும், கடல் வரும். ஃபத்ரிப் லஹும் தரீகன் ஃபில் பஹர், அந்த கடலில் நீங்கள் அடித்து ஒரு பாதையை, காய்ந்த பாதையை உருவாக்குங்கள். லா தகாஃபு தர்கன் வலா தரக்கன் வலா தஹ்ஷா, பிடிக்கப்பட்டு விடுவோமோ என்று அஞ்சவும் வேண்டாம், கடலில் மூழ்கி விடுவோமோ என்று நீங்கள் பயப்படவும் வேண்டாம். ஹவுஃப் உங்களுக்கு வேண்டாம், பயமும் வேண்டாம், தஹ்ஷா அஞ்சவும் வேண்டாம். ரெண்டு இருக்கு. ஃபிரௌன்ட்ட மாட்டி கொடூரமான உயிர் பலிக்கு ஆளாக வேண்டுமே என்கிற அச்சம் உங்களுக்கு வேண்டாம், கடலில் மூழ்கி விடுவோம் என்கிற தயக்கமும் வேண்டாம், தைரியமா புறப்பட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இது மூசா நபிக்கு தெரியும். அதனால மாட்டிக்கிடுவோம் மாட்டிக்கிடுவோம்னு அந்த மக்கள் கொடுத்த அந்த பயம், அச்சுறுத்தக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்து விட்டு சொன்னார்களாம், கல்லா இன்ன மாய ரப்பி சேஹதீன், வாயை மூடுங்க, என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான்.
வழி காட்டிட்டான்னு சொல்லல, வழி காட்டுவான், பொறுங்க பொறுங்க போவோம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு போகின்றார்கள். இது வசனம் 77. அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை அல்லாஹ் வசனம் 78 சொல்கின்றான். ஃபஅத்பஅஹும் ஃபிர்அவுனு பிஜுனூதிஹி ஃபகஷியஹும் மினல் யம்மி மா கஷியஹும். ஃபிரௌன் தன்னுடைய படையோடு அவர்களை பின்தொடர்ந்து சென்றான். அப்போது அவர்களை கடல் எப்படி மூட வேண்டுமோ அப்படி மூடிக்கொண்டது. எப்படி மூடினால் ஃபிரௌன் உன்னுடைய படையினரும் பரிவாரமும் அழிந்து போகுமோ அப்படி மொத்தமாக அவர்களை மூடிக்கொண்டது. ஃபிரௌன் அழிந்து போனான், அவனுடைய படையும் பரிவாரமும் அழிந்து போனது. ஃபிரௌன் மட்டும் அவனுடைய உடல் மட்டும் காப்பாற்றப்பட்டது என்பதையெல்லாம் வேறு அத்தியாயங்களில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.